வழிபாடுகளில் நம்ம பண்ணியிருக்கிற வழிபாடுகளில் நிறையா வழிபாடுகள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இன்றைக்கி சஷ்டியாக இருக்கங்காட்டி முருகப்பெருமானுடைய பிரார்த்தனை, முருகப்பெருமானுடைய வழிபாடு. முருகப்பெருமான் வந்து வழிபாடு பண்ணுறது படத்தில் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. படத்தில் முருகனுடைய படம். சில பேர் கேட்பா ராஜலங்கார முருகன் ரொம்ப சிறப்பாக, ரொம்ப சிறப்பு. ஆண்டி வழிபாடு சிறப்பா அப்படின்னு கேட்பா. நம்ம வைக்கலாம், நம்ம வழிபாடு பண்ணலாம், தப்பெல்லாம் கிடையாது. ஆண்டி வழிபாடு பண்ணலாம். ஆனால் என்னென்னா பார்க்குறவா வர்றவா போகிறவாலாம் சொல்கிறது மூலமாக கொஞ்ச நாள் அப்புறம் மனசு மாறும், அப்புறம் அந்த படத்தை நம்ம எடுத்துருவோம். அதனால் வைக்கும்போதே முருகப்பெருமானுடைய படம் வைக்கலாம். வள்ளி தெய்வானோட வீட்டில் வைக்கலாம், வைக்கலாம் தாராளமாக. முருகர் தான் எனக்கு குலதெய்வம், நான் முருகர் படம் வைக்கலாமா? வைக்கலாம். எனக்கு இஷ்ட தெய்வம் முருகர், வைக்கலாமா? வைக்கலாம். அப்படி முருகர் படத்தை வைத்து வழிபடக்கூடிய ஒரு முறை இருக்குது. அடுத்து கலசத்தை வைத்து வழிபடக்கூடிய ஒரு முறை. ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கு கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாள். இது ரெண்டாவது முறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேல் வச்சு வழிபாடு பண்ணுவாள். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிகழ்ச்சியில் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம், வேல் வழிபாடு வெற்றி வழிபாடுன்னு சொல்லுவோம். அப்போ வேல் வச்சு வழிபாடு, அந்த வேலை எப்படி வைக்கிறது? ஒரு கலசம், அது ஃபுல்லாக அரிசியை வச்சு பச்சரிசியை வச்சு அதை நடுவில் குத்தி சந்தன குங்குமம் வச்சு முடிஞ்ச அளவுக்கு சஷ்டி அன்னைக்கோ இல்லை தினந்தோறும் கூட அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி அந்த வேலுக்கு அலங்காரம் பண்ணி வைக்கலாம். அப்படி வேல் வழிபாடு பண்ண அஸ்திர பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவும் சிறப்பான நாள் இந்த சஷ்டி. இந்த சஷ்டி அன்னைக்கு பார்த்துட்டோம்னா பிரசித்தி பெற்ற கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகாலயங்களுக்கு போயிட்டு வருது. முருக நாமங்கள் சொல்லிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ முருகப்பெருமானோடைய வழிபாட்டில் இப்படி சொன்னேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோதி வழிபாடு, வள்ளலார் பெருமான் பண்ணுது. தீபத்தில் வந்து சுவாமி ஆவாகனம் பண்ணி முருகனுடைய நாமத்தை பக்கத்தில் உட்காந்து சொல்கிறது. நான் வந்து திருப்பூர் மங்கலத்தில் வந்து மலைக்கோயில்னு ஒரு கோயில், குழந்தை வேலாத சுவாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப விசேஷகரமான பூஜைகள்லாம் நடக்கும். முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு சுவாமி முருகனுடைய நாமங்கள் வந்து நான் தினந்தோறும் உபாசனை பண்ணுவேன். அப்படி உபாசனை பண்ணும்போது ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுன்னு பக்கத்தில் முருகப்பெருமானை வேண்டி அந்த தீபத்தில் ரெண்டு புஷ்பத்தை போட்டு நான் வந்து பண்ணுவேன். உள்ள மூலவர் இருக்கார், ஆனால் என்னோடய ரூமில் உட்காந்து நான் வந்து அதை நான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு. உண்மையாகவே இந்த மாதிரி ஏக தீப வழிபாட்டுக்கு அவ்வளோ சிறப்புகள். நம்ம உட்கார்ந்த இடத்துல அது வந்து நம்ம பண்ணலாம். அப்படி முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் இத்தனை விஷயங்கள் சார்ந்திருக்கு. இதை மாதிரி நீங்கள் கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை எனக்கு வந்து நான் வந்து எங்கேயும் கிடையாது, சாதாரணமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து முருகருடைய நாமத்தை சொல்லிக்கலாம்னா முருகரை நன்னா வேண்டிட்டு மனசை ஹிருதயத்துக்கிட்ட இப்படி தொட்டு வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கிறது. ஏன்னா இந்த ஹிருதயத்திட்ட தான் சுவாமி இருக்கார், அந்த வேல் வந்து ஹிருதயத்திட்ட தான் இருக்குது. அதனால் அப்படி நினச்சிட்டு நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்கிறது விசேஷமான பலன்கள் இருக்கும். உள்ளிருந்து இறைவனை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மகிமை, ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் magesh iyer.